ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நூற்று பத்தொன்பதாவது சங்கீதம் பதினேழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உமது அடியேனுக்கு அனுகூலமாயிரும், அப்பொழுது நான் பிழைத்து உமது வசனத்தைக் கைக்கொள்ளுவேன்.
சங்கீதக்காரன் தேவனை பார்த்து சொல்லுகின்றார், ஆண்டவரே, உமது அடியேனுக்கு நீர் அனுகூலமாயிரும் என்று. தேவன் நமக்கு அனுகூலமாயிருந்தால் எந்த எதிரான சூழ்நிலைகளும் நம்மை ஒன்றும் செய்யாது. தேவன் நமக்கு அனுகூலமாய் இல்லாமல் இருப்பாரானால் எல்லா தீங்குகளும் நம்மை சூழ்ந்து கொள்ளும். இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கையில் அவ்வப்போது நடைபெறுகின்ற காரியமாயிருக்கின்றது. பல நேரங்களில் மனுஷர்கள் நமக்கு எதிராக எழும்புகிறதுண்டு. தேவன் நமக்கு அனுகூலமாயிருப்பதினால் அவர்களுடைய எதிர்ப்புகள் நமக்கு எந்த சேதத்தையும் உண்டாக்காமல் கர்த்தர் பாதுகாக்கிறார். ஆனால் தேவன் நமக்கு அனுகூலமாய் நம்முடைய பட்சத்தில் இல்லாமல் இருக்கும் பொழுது மிகச்சிறிய பிரச்சனைகள் கூட நமக்கு மிகப்பெரிய பாரங்களையும் பாதிப்புகளையும் உண்டாக்கி விடுகின்றது. இதிலிருந்து நாம் எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்குரிய திராணியோ தகுதியோ உள்ளவர்கள் அல்ல என்றும், கர்த்தர் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் எந்த மேன்மையும் வெற்றியும் வருவதில்லை என்பதையும் நாம் நன்றாய் புரிந்து கொள்ளுகிறதற்கு முடிகின்றது. இந்த வசனத்திலே சங்கீதக்காரர் தொடர்ந்து சொல்லும் பொழுது, அப்பொழுது நான் பிழைத்து உமது வசனத்தை கைக்கொள்ளுவேன் என்று. தேவன் நமக்கு அனுகூலராயிருந்து நமக்காக பெரிய காரியங்களை செய்கின்ற பொழுது நாம் பிழைத்து கொள்ளுகின்றோம். தொடர்ந்து நாம் செய்ய வேண்டிய காரியம் அவருடைய வசனங்களை கை கொள்ள வேண்டும். கர்த்தரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்ட அநேகர் ஆண்டவரை விட்டு நன்றி அறியாதவர்களாய் தூரமாய் போயிருக்கின்றார்கள். கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து கூட பார்க்காத பல மனிதர்கள் உண்டு. ஆனால் இந்த சங்கீதக்காரனுடைய மன நிர்ணயத்தை பாருங்கள். ஆண்டவரே, நீர் எனக்கு அனுகூலராயிருந்து என்னை நடத்தும், அப்பொழுது நான் உம்முடைய வசனத்தை கை கொள்ளுவேன் என்று சொல்லுகின்றார். ஆம், நாம் கர்த்தருக்கு எதை கொடுக்கிறதற்கு முடியும்? தேவன் நமக்கு செய்ததற்கு கைமாறாக எதை நாம் அவருக்கு தருகிறதற்கு முடியும்? அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு மீதமுள்ள காலமெல்லாம் கர்த்தருக்கு பிரியமாக வாழுகிறது தான் நாம் செய்யத்தக்க சிறப்பான செயலாக இருக்கின்றது. அவர் மனுஷர்களுடைய பணத்திலேயோ பொருளிலேயோ ஆசைப்படுகிற தேவன் அல்ல. ஆண்டவருடைய இருதயம் விரும்புகின்ற ஒரே காரியம் மனுஷர்கள் அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு வாழ வேண்டும் என்பதுதான். இந்த சங்கீதக்காரனுடைய உறுதியான தீர்மானத்தை தேவனும் அங்கீகரித்திருக்கிறார். இந்த காலை வேளையிலே ஆண்டவரை பார்த்து, நீர் எனக்கு அனுகூலமாயிரும் ஆண்டவரே என்று அழைப்போம். அவருடைய வசனத்தை கை கொண்டு நடக்கக்கூடிய நல்ல உறுதியான தீர்மானத்தையும் கர்த்தருக்கு முன்பாக வைப்போம். இரண்டையும் பார்க்கிற கர்த்தர் நமக்கு அனுகூலராயிருந்து ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அநேக மனுஷர்கள் எங்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது, சூழ்நிலைகள் எங்களுக்கு எதிராக இருக்கும் போது நீர் எங்களுக்கு அனுகூலமாய் இருக்கும்படி உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். மனுஷர்களுடைய துணை இல்லாத நேரங்களிலும் நீர் எங்களுக்கு துணை நிற்பதனால் நாங்கள் ஜெயிக்கிறதற்கு முடியும், பிழைக்கிறதற்கும் முடியும். உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு வாழும்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.